தர்மராஜ் மாறன் காளை. கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. டாட்டா சொல்லி போட்டு வீரர் வெயிட் பண்ணுங்க. டாட்டா சொல்லி போட்டோம், டாட்டா சொல்லி போட்டோம். Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருவளந்தூர் KTR.தர்மராஜ் அவர்களது மாறன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் SKM Dharmamuneeswarar வீரரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அறிவு மிக்க வீரர்களா, மண்ணள்ளி தேய்க்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் KTR.தர்மராஜ் அவர்களது மாறன் காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர். அண்ணே மாட்டுக்காரனே கீழே ஓரமா உட்காந்துருங்க, பேரு கடை ஒட்டி உட்காந்துருங்கண்ணே. விரட்டி வந்தானா உங்க மேல விழுந்துருவா. பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் உள்ள அய்யம்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் ஆலயத்தினுடைய மாசி கலரி உற்சவ முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா 7ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR.தர்மராஜ் அவர்களது மாறன் காளை.
அந்த காலையை எப்படியும் அடக்கி பரிசு தொகையும் சிறப்பு பரிசும் வென்று தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் SKM Dharmamuneeswarar குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? சேனரமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR.தர்மராஜ் மாறன் காளை.
அந்த காலையை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான பரிசுகளை வாரி வழங்கிய தொழில் அதிபர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், பாசத்திற்குரிய அன்பு தளபதி தொழில் அதிபர் எஸ் எஸ் நந்த கோனார் அவர்களுக்கு அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
பரிசு தொகை வெல்வதற்கு திருவாரூர் KTR Dharmaraj Maran காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம்
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற திருவாரூர் KTR Dharmaraj Maran காளை
அந்த காலையை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு திருவாரூர் KTR Dharmaraj Maran காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செனரவலம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்களும் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR Dharmaraj Maran காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாரூர் KTR Dharmaraj மாறனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேனரவலம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR Dharmaraj அவர்களது மாறன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அய்யம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த கலுங்கு முனீஸ்வரர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
இல்லை திமி கொண்ட 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் இருக்கின்ற அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்குமுனீஸ்வரர் ஆலயத்தினுடைய மாசி கலரை உற்சவ விழாவை முன்னிட்டு தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காளை,
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் ஆறு எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காளை.
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடித்து வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாளந்தூர் KTR Dharmaraj அவர்களது மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பு.
பரிசு தொகை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR Dharmaraj அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்ச நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு எக்கச்சக்கமான பரிசுகளை வாரி வழங்கிய தொழிலதிபர் SS Nandakonar அவர்களுக்கு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவர்களது மாறன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இது இல்லையா போட்டி?
எங்க பாபம், எங்க பாபம், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்களும் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவர்களது மாறன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த பரிசு தொகையை வெல்வதற்கு திருவாலந்தூர் KTR Dharmaraj அவர்களது மாறன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஈஸ்வரி ஜவுளி கடையினுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் சாலைக்கிராமம் அண்ணன் வினோத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் ஜெகநாதன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் தொழிலதிபர் எஸ் நந்தகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தோடை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஓட்டினா இதுல அவன் என்ன மாத்திர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அலச்சோர சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
அந்த ரோட்ல தயவு செய்து இருசக்கர வாகனத்தை அப்புறப்படுத்துங்க. காரு எதுவுமே வர முடியல. ரோட்ல நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு வருவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
போட்டினா இது இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
அறிவு மிக்க 9 வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அப்போ வர்றவங்க அந்த ஓரத்துல வாங்க, போய் வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணள்ளி தேய்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிட
தமிழரின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அய்யம்பட்டி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பலவெளி நோக்கமா? அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை அப்ப இண்டிஷா உட்காந்துட கூட எந்திரிச்சுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
போட்டின காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா? அறிவு மிக்க 9 வீரர்களா? கை தட்டுங்கள்,
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து சீட்டியில கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வாரில் ஒரு ஆளு கவன நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் கடந்து.
வாரில் ஒரு ஆளு சீட்டியில கைதட்ட வீரர்களை ஆறாயிரம் கிடையாது. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. சப்ஸ்டியூட் உட்காருங்க, மாட்டை விட்டுருங்க.
தம்பி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏன்பா எந்திரிக்க சப்ஜெக்ட்?
சப்ஸ்டியூட் இங்க வாங்க, இப்ப டீம் கேப்டன் இங்க வாங்க. சப்ஸ்டியூட் எக்காரத்தை கொண்டு எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.